நான் தியானம் வகுப்புக்காக வந்ததுனால அதை பற்றி மட்டும் பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து பாக்யராஜ் சாருங்கிறது எனக்கு ஒரு மானசீக குரு மாதிரி, விஷாலுங்கிறது நான் என்னுடைய ஹீரோ. இதில் வந்து ரெண்டு பேரில் யார் வந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். நான் யாரையுமே நான் சப்போர்ட் பண்ண முடியாது. எனக்கு அந்த நடிகர் சங்கத்தில் ஓட்டும் கிடையாது. அது வந்து இதில் நான் எந்த கருத்தும் இந்த நேரத்தில் சொல்ல விரும்பலை. எல்லாமே திரும்பி திரும்பி சொன்ன மாதிரி, இது யார் வந்தாலுமே வந்து என்னென்னா நம்ம எல்லாருக்கும் எல்லாரும் தெரிஞ்சவங்க தான். நீங்கள் டிவி இன்டர்வியூ வந்து நடிகர்கிட்ட கேட்டு பாருங்கள் யார் வரணும்னு. யாராவது சரியான பதில் சொல்கிறாங்களா? நான் பார்த்தேன் எல்லாத்தையுமே வரும்போது சும்மா என்னதான் நடக்குது. 2 நாளும் முழுக்க என்னுடைய கவிதை தொகுப்பு வெளியீட்டு விழாவில் இருந்துட்டேன். இது சார்பாக மற்றவங்க என்ன கருத்து சொல்கிறாங்க பார்த்தா, இது ஒரே குடும்பம், எங்களுக்குள்ளே வந்து சண்டை சச்சரவு வர்றது சகஜம், அவங்க வந்தாலும் சந்தோஷம் தான், இவங்க வந்தாலும் சந்தோஷம் தான், யார் வந்தாலும் நல்லது செய்யணும், இப்படி தான் பேசுவாங்களே ஒழிய யாருமே வந்து இவங்க தான் வரணும் அவங்க தான் சொல்லவே இல்லை. அவங்களே ஒரு எஸ்கேப் ஆகிறப்ப நான் எப்படி மாட்டுவேன்?
உணவையும் அள்ளி தந்து விருந்து பனியன் சிட்டி எஜுகேஷன்ல. Take your seat. Change பண்ணிட்டாங்க. இதை கண்ணை கட்டிட்டு எப்படி கரெக்டாக செட் பண்றதை நம்முடைய செல்வன் ஞான செல்வன் அதை செய்வார் நம்பர் சொல்லுவாங்க.
Number 9.
Okay, கண்ணை திறந்துட்டு.
சக்தி உங்கள் பாதங்கள் மற்றும் கணுக்கால்களில் நுழைவதை உணருங்கள். இப்போது உங்கள் வயிறு மூடுங்கள். கால் விரல்களிலிருந்து ஆரம்பிக்கலாம். கழுத்து தசைகளை தளர.
மேடம் வந்து தியானத்தை பற்றி நிறைய உங்களுக்கு சொன்னாங்க. எனக்கு